தமிழகத்துலங்க வேறு வேறு மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் கொப்பரை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறீங்க. அவங்க எல்லாமே கொப்பரை கொண்டு வந்து எங்கே விற்கிறது, எங்கே விற்றா நல்ல ஒரு விலை போகும் அப்படின்னு நிறைய பேர் தெரியாமல் இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த பதிவு வந்துங்க பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்குங்க, அதாவது 16/7/2025 அன்னைக்குங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை கூட்டுறவு சங்கத்தில் கொப்பரை ஏலம் நடந்ததுங்க. இந்த கொப்பரை ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மொத்தமாக 2,89,000 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. ஒரு கிலோ கொப்பரை முதல் தரம் குறைந்தபட்சமாக 220 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 248 ரூபாய் 80 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 42 ரூபா 45 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 244 ரூபா 10 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதே அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 241 ரூபா 30 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 250 ரூபா 70 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.